யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட சொட்டு நீர் பாசன முறையிலான விவசாய நடவடிக்கை முறைமை வெற்றி பெற்றுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சமுதாயசார் மேம்பாட்டு குழுவினால் குறித்த பயிர்ச்செய்கை முறை மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை காலமும் இறைப்பை முறை மூலம் நீர்ப்பாசனம் மேற்கொள்ளப்பட்டு மரக்கறி பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. விவசாயத்தை இலகுபடுத்தும் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் சொட்டு நீர் பாசன முறை மூலம் மரக்கறி செய்கை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இச்செயற்திட்டத்தின் மூலம் மரக்கறி செய்கைக்கு பயன்படுத்தப்படும் நீரை தொண்ணூறு வீதம் வரை மீதப்படுத்தலாம் எனவும், தேவையான பசலையை கரைசலாக நீருடன் சேர்த்து நீர் பாய்ச்சுவதனாலும் புட்கள் வளர்வதை தடுப்பதனாலும் செலவு மீதப்படுத்தப்படுவதாகவும் யாழ் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் அரச கேசரி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் குறைந்த செலவில் அதிக உற்பத்தியை பெற முடியும் எனவும், மிக முக்கியமாக நீர் விரயமாவதையும் நீர் பாய்ச்சலுக்காக செலவிடும் நேரத்தை குறைக்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த செயற்திட்டம் மேற்கொள்ளப்பட்ட விவசாய நிலங்களை விவசாய திணைக்களத்தினர் இன்று பார்வையிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வந்து ஒரு
ஹார்வெஸ்ட்டுக்கு
நான் சொல்கிறேன் இந்த லைஃப் டைம், இந்த
கண்டின லைஃப் டைம் லைஃப் டைம் நட்டதுல இருந்து அதை நாங்கள்
லைஃப் டைமில்
பிறந்ததிலிருந்து இறக்கம் மட்டும் எத்தனை ப- பிள்ளைகள் போ தரும்?
அழிக்கும் வரைக்கும் ரெண்டு மூணு கிலோ
எழுபதுலேருந்து எண்பது காய் வரை
எழுபது.
வரனாலும் வரும் இல்லையா?
ஆ, that is
அப்படி வரும்.
அதுதான்
எழுபதுலேருந்து எண்பது
ஆ எழுபது
ஒரு
டோட்டல் ஒரு
that is
ஹார்வெஸ்ட்டுக்கு அவன் சொன்னான்,
ஹார்வெஸ்ட்டுக்கு
ஆ ஆ ஆ ரைட்.
ஒரு ஹார்வெஸ்ட்டுக்கு.
எழுபதுலேருந்து எண்பது காய் வரும்.
எண்பது தான் வரும்.
ரெண்டா அஞ்சு ஆறு கிலோவுக்கு கிட்ட வரும்
ஓ ஓ அஞ்சு இப்போ ஆவரேஜ் நாலுலேருந்து அஞ்சு கிலோ ஒரு கண்டில் வரும்.
கிலோ.
இப்போ நாங்கள் ஆக்சிடென்ட்லேயே அதை கம்பேர் பண்ண போகிறோம், இந்த வெரைட்டியும் அந்த வெரைட்டியும், லோக்கல் வெரைட்டி ஆக்சிடென்ட்லியா, not purposely, கண்டு கிடைக்காதபடியாக அதை நட்டு நாங்கள்.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ ஆ
ஸோ இப்போ அதுலேருந்து வரப்போகுது. பட் இது கொஞ்சம் டிலேயாக நட்ட கண்டுகள் இதே வெரைட்டி இங்கே இருக்குது. முதல் நட்ட வெரைட்டி இதுதான் நான் first harvest படம் உங்களுக்கு அனுப்பி விட்டேன்.
See, the wheat come from that holes.
ஆ இது ஆ ஆ.
உரத்துக்குள்ளே விதைச்சா தன்னை பாட்டுக்கு எடுத்து எல்லாத்துக்கும் போகும். விரும்பின நேரத்தில் ஸ்டாப் பண்ணலாம் அளவுக்கு.
இல்லை, அப்படி உங்களுக்கு திருப்பி செய்ய பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன செய்வீங்க?
இதைத்தான் சொல்கிறது ஃபர்டிகேஷன் யூனிட்.
யாரை கான்டாக்ட் பண்ணுவீங்க?
அப்போ இதால் உரம் போடுற செலவு சரியான குறை.
ஆ, இது வேணாம்னு தூக்கி போட்டுட்டு பழைய முறைக்கு போவீங்களா, அல்லது யாரை ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க? இப்போ உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் செய்யக்க அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் இருந்தவை, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி?
மற்றது அடிக்கண்டுக்கு நேரடியாக கரைஞ்சு போகும். அப்போ இழப்பு குறையும். எது உரத்தின் இழப்பு நல்லா குறைஞ்சிடும்.